என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வேங்கைவயல் வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களையே குற்றவாளியாக்கிய சிபிசிஐடி காவல்துறையை கண்டித்தும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க கோரியும் தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் சிவமோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் பரசு முருகையன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் குமார், முஜிபுர் ரஹ்மான், ஞானவள்ளி, தம்பித்துரை, தமிழரசி, விஜயலட்சுமி, பொன்னுத்துரை, உமாகாந்தன், பெருவழுதி குமார், தீபன், ராஜ், தர்மா, சபா, பஷீர், லட்சுமணகாந்தன், ஜெயா, கலியபெருமாள், ராஜசேகர், அருண், சந்தோஷ்குமார், மானசிங் ஆனந்த், இளையராஜா, அம்பேஜி, சுந்தர் ஆனந்த், இளையராஜா உள்ளிட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே சோமநாதபுரம் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக இருப்பவர் பிரணீதா. பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரவு காவல் நிலையத்தில் பணியில் இருந்த தன்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட நிர்வாகி இளைய கௌதமன் உள்ளிட்ட சிலர் தாக்கியதாக புகார் தெரிவித்தார். மேலும் அவர் காரைக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து காரைக்குடி டிஎஸ்பி பார்த்திபன் மற்றும் சோமநாதபுரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே காவல் நிலைய சிசிடிவி கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டதோடு பணியில் இருந்த போலீசார் மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்களிடம் விசாரணை நடத்தியதில் உதவி ஆய்வாளர் பிரணீதா கூறிய குற்றச்சாட்டுகள் முற்றிலும் தவறானது மற்றும் மிகைப்படுத்தப்பட்டது என சிவகங்கை மாவட்ட காவல்துறை விளக்கம் அளித்தது. இந்நிலையில் உதவி ஆய்வாளர் பிரணீதாவை பணியிடை நீக்கம் செய்து ராமநாதபுரம் சரக டிஐஜி அபினவ் குமார் உத்தரவிட்டுள்ளார்.
தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பாக விசிக கொடிக்கம்பம் புதுப்பித்து மீண்டும் அதே இடத்தில் ஊன்ற முயன்ற தூத்துக்குடி விசிக மாவட்ட செயலாளர் ராடிலேட்டாவை தாக்கிய டிஎஸ்பியை கண்டித்து மதுரை வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகரன் கணேசன், பூபாலன், சேவுகரத்தினம், தேவா, சிறுத்தை, பாண்டியம்மாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். கடலூர் கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அடங்க தமிழ்மொழி தலைமையிலும் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார் முன்னிலையிலும் விசிக நகரம் சர்தார் பேரூராட்சி துணைத் தலைவர் முல்லை மாறன் ஏற்பாட்டிலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரிசி, பருப்பு, காய்கறிகள் அனைத்தும் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர் செல்வம், நகர இணை செயலாளர் செல்வகுமார், நகர அமைப்பாளர் யாழ் செங்குட்டுவன், பெருமாத்தூர் பழனி, மிராலூர் பழனி, ராஜசேகர், நிலவழகி, வசந்த் மற்றும் விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என கோரியும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் வடசேரி பகுதியில் அமைந்திருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில கருத்தியல் பரப்பு துணை செயலாளர் ஆதிமொழி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலித், மைய மாவட்ட செயலாளர் மேசியா, மண்டல துணை செயலாளர் திருமாவேந்தன் உட்பட பேரூர் நகர ஒன்றிய உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
தேதி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் தேக்க தொட்டியில் மனித மலத்தினை சில சமூக விரோதிகளை கலந்து இரண்டு சமூகத்துக்கு இடையே ஒரு கலவரத்தினை உருவாக்கக்கூடிய எண்ணத்தில் செயல்பட்டார்கள். அந்த வழக்கினை அப்ப அப்பகுதியை சார்ந்த காவல்துறையினர் சரியான முறையில் விசாரிக்கவில்லை. அதன் பிறகு அந்த அந்த வழக்கானது சிபிசிஐடி வசம் சென்றது. சிபிசிஐடி காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்த மக்கள் மீது ஒரு குற்றவாளிகள் குற்றவாளிகளாக முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்ய செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கினை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி இன்று கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களுடைய கட்சியினுடைய கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரி ஆதிமொழி அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மற்றும் மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணா அல்காலித்து அவர்களும், மைய மாவட்ட செயலாளர் தம்பி மேசி அவர்களும், சட்டமன்ற தொகுதி செயலாளர் தம்பி தாஸ் பால்சிங் மற்றும் மாவட்ட ஒன்றிய முகாம் தேர்வு பொறுப்பாளர் அனைவருமே வருகை தந்திருக்கிறார்கள். இது முதல்கட்ட போராட்டம். இந்த போராட்டம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றும் வரை அடுத்த கட்டமான போராட்டங்களை எங்களுடைய தலைவரின் வழிகாட்டிலும்படி மீண்டும் இந்த போராட்டம் தொடரும் என்று கூறிக்கொள்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் மாம்பூர் பி கஸ்பா பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பட்டிமன்றம், முதியவர்களுக்கு வேட்டி சேலை வழங்குதல், அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு கேடயம் வழங்குதல் ஆகிய முப்பெரும் விழா கலை இலக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் பிரான்சிஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மண்டல செயலாளர் மணிவண்ணன், கவிசுல்லி வினோத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கருத்தியல் வலிமையா களத்தில் வலிமையா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. பட்டிமன்ற நடுவராக கலை இலக்கிய பேரவை மாநில செயலாளர் கவிஞர் யாழன் ஆதி, பேச்சாளராக கவிஞர் ராஜி, கவிஞர் சாவி அனில், பிரதாப் தேசிகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் வழக்கறிஞர் சுரேந்தர், மாவட்ட மகளிரணி செயலாளர் ஏ சுமேரி, திருப்பத்தூர் நகர செயலாளர் ஆனந்தன், ஆலங்காயம் ஒன்றிய செயலாளர் வேலு, நாட்றம்பள்ளி ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார், பிரசாந்த், கலைசெல்வன், ஸ்டீபன், ராஜேஷ் கஸ்பா, சிறுத்தைகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் அடுத்த வடலூரில் நகர செயலாளர் கண்ணன் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப தாமரை செல்வன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சுகந்தி மகளிரணி நகர செயலாளர் சிந்துமதி சரவணன், சிவகுரு, ஆட்டோ பாஸ்கர், சத்தியசீலன், சுந்தரவேலு, பிரவீன், ஸ்ரீதர், இளவரசன், ராஜேஷ், தமிழ், அசோக், ஸ்ரீராம், ராஜ்குமார், சலீம் வளவன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நிம்மியம்பட்டு ஊராட்சிக்கு உட்பட்ட கூவல்குட்டை பகுதியைச் சேர்ந்த பகுதியில் லோகேஷ் என்பவரின் வீட்டை முன் அனுமதி இல்லாமல் ஜேசிபி இயந்திரம் கொண்டு இடிக்கப்பட்டது. இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் மற்றும் மண்டல துணை செயலாளர் கோவேந்தன் நேரில் சென்று அவருக்கு ஆறுதல் கூறினர். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், மகளிர் விடுதலை இயக்கம் பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர் ஏசுமேரி, ஒன்றிய செயலாளர் சத்யா, வாணியம்பாடி நகர ஷர்மிளா, மாவட்ட மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் ஸ்வராஜ் நாட்டாமை, ஒன்றிய மாதேஷ், அஞ்சி ஆறுமுகம், ராஜேஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.
வேங்கை வயல் வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களையே குற்றவாளியாக்கிய சிபிசிஐடி காவல்துறையை கண்டித்தும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க கோரியும் தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும் மயிலாடுதுறை கிட்டப்ப அங்காடி முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்னாள் மண்டல செயலாளர் வேலு குணவேந்தன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மயிலாடுதுறை மற்றும் செம்பனார்கோவில் ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஜெய்சிங், ஸ்டாலின், சங்கை நவீத், ராஜேஷ், ஆனந்த், கருணாநிதி, தலித் சிவா, அருள், தியாகு, அமிர்தவளவன், பாலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.